சார், என்ன சார் இங்க உட்கார்ந்துருக்கீங்க? நீங்க யாரு? எதுக்கு உட்கார்ந்துருக்கீங்க? இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு மூக்க பத்துறீங்க. யார் சார் நீங்க? கையெடுங்க முதல்ல, வாயில இருந்து கையெடுங்க சார். யாரை தேடி சார் வந்தீங்க? என்ன வேலையா இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? பார்க்க வேண்டிய ஆளை பாத்தீங்களா? எதுக்கு சார் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? ஏன்னா வாயில பொ- பொத்திக்கிட்டு இருக்கீங்க. என்ன அவ்வளவு வாடையா வந்துகிட்டு இருக்கு?
இந்த கருமத்தை எப்படிப்பா குடிக்கிறீங்க? கோமியத்தை கூட வடநாட்டுல குடிக்கதான் செய்யறாங்க. அக்கா கோமியத்தை குடிச்சிருவீங்களா? உடம்ப வந்து சரீரத்தை வந்து ஆரோக்கியமா இருக்க வச்சுக்கோங்கப்பா. ஏன்பா இப்படி குடிச்சு அழிகிறீங்க?
நீங்க எல்லாம் குடிக்க மாட்டீங்களா? எல்லாரும் தூங்குன பின்னாடி நீங்க தான் ராவா அடிக்கிறீங்க சார். பொண்டாட்டி பிள்ளைக்கு தெரியாம நீங்க ராவா அடிச்சுக்கிறீங்க. யாருக்காவது தெரியுமா?
ஏப்பா எனக்கு எந்த குடிப்பழக்கம் இல்லப்பா. ஆண்டவன் கொடுத்த ஒச்சமில்லாத இந்த சரீரத்தை ஏன்பா இப்படி குடிச்சு அழிக்கிறீங்க? எனக்கு நேரம் சரியில்லை, நான் கிளம்புறேன்.
எதுக்கு சார் நீங்க வந்து உட்கார்ந்தீங்க? எதுக்கு எந்திரிச்சு போறீங்க? யாரோ தேடி வந்திருக்கீங்க, உட்காருங்க சார். யாரை தேடி வந்தீங்களோ அவங்கள பார்த்துட்டு நீங்க போங்க சார்.
ஏ சார் வணக்கம் சார். என்ன லேட் ஆகி போச்சா?
ஆமா, உங்களுக்காக தான் இருந்தேன். அதுக்குள்ள ஒரு தொல்லை துயரம் ஆயிடுச்சு.
ஆ சார், என்ன போறாரா? இப்போ கிளம்பிட்டாரு சார். அவரு வித்தியாசமான ஆளே சார். எப்படி உட்காந்தீங்கன்னா நிறைய பேசியிருப்பாரு, வள வள வளன்னு பேசுவாரே சார்.
அதை ஏன் கேக்குறீங்க? துயரம் தொல்லையாகி தொல்லை தோள்பட்ட மேல ஆயிடுச்சு. போட்டார் சார், போட்டார்
என்ன சார் சொல்றீங்க? போட்டாரா?
போட்டார்.
என்ன சார் போட்டாரு போட்டான்னு பயந்து ஓடுறீங்களே. இந்த அப்பா சார் நில்லுங்க சார். போட்டாரு போட்டாருன்றாரு, என்னத்தை போட்டாரு தெரியலையே, சொல்லாமையே போயிட்டாரு.